அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த். இலங்கையில மன்னார்ல இருந்து டாக்டர் அர்ச்சுனா எங்க அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். மன்னார்ல இருக்கிறாரா, மன்னாரோட வெளியே போயிட்டாரா அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். நான் நேற்று சொல்லியிருந்தேன், நான் அவரோட போயிட்டு கட்டாயமா ஒரு பதிவு ஒன்று போடுறேன். பட் அவரை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவருக்கும் ரெஸ்ட் தேவை, பர்சனல் இஷ்யூஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அதுக்காக தான் அவருக்கு கோல் அடிச்சு நான் டிஸ்டர்ப் பண்ணல. அதே மாதிரி சிந்துஜாவுடைய வழக்குல என்னென்ன விஷயங்கள் போய் கொண்டிருக்குது, வைத்தியசாலையிலிருந்து இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, அதே மாதிரி அவங்களோட குடும்பம் சார்பாக பார்த்தீங்கன்னா சட்ட ரீதியாக ஏதாவது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா மக்கள் சார்ந்த சில கேள்விகள் இருக்குது, அதை எல்லாத்தையுமே முன்வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னுடைய வழக்கு. அதாவது நானும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா என்னுடைய வைத்தியர் அர்ச்சுனா அவர்களுடைய பிணை வழக்கு நடந்த நேரத்தில் நானும் வந்து சாட்சியாக உள்ள போயிருந்தேன். அந்த நேரத்தில் எனக்கும் வந்து போலீசாரால ஒரு விசாரணை எடுக்கப்பட்டு என்னையும் வந்து கைது செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தது. பட் அதை பத்தின ஒரு அப்டேட்டையும் சேர்ந்ததாக இந்த காணொலி இருக்க போது, முதலாவது பாத்தீங்கன்னு சொன்னா சிந்துஜா அப்படின்ற தங்கச்சியினுடைய மரணம் சம்பந்தமாக மன்னார் வைத்தியசாலை மீது மிகப்பெரிய குற்றங்கள் வந்து வைக்கப்பட்டிருந்தது. அவர்களுடைய ஒரு கவனயீனம், அந்த நெக்லிஜென்ஸ் தான் வந்து அவங்களுடைய இறப்புக்கு காரணம் அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகு நிறைய விஷயங்கள் நடந்தது எல்லாருக்கும் தெரியும். ஸோ இப்போ பாத்தீங்கன்னா வைத்தியசாலை தரப்புலையும் முதலாம் கட்ட விசாரணையில வைத்தியசாலை தரப்புல வந்து பிழை இருக்கு அப்படின்னு ஏற்றுக்கொண்டிருந்தாங்க. ஸோ பிழை இருக்குன்னு அவங்க ஏற்று ஏற்றுக்கொண்டிருந்தா கூட அதுக்கு அடுத்த கட்டமாக இன்னும் இரண்டு கட்ட விசாரணைகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் நினைக்கிறேன் சுகாதார அமைச்சிலிருந்து ஒரு விசாரணை இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் ஒரு குழுவும் வந்து விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. இந்த இதுல வந்து கேள்வி ஒன்று எல்லாருக்குமே எழுது, குற்றம் செய்தவர்களும் வைத்தியசாலை சேர்ந்தவர்கள், அதை விசாரணை செய்து தீர்ப்பு கொடுக்குறவங்களும் வைத்தியசாலையா அப்படின்ற மாதிரி நிறைய மக்கள் வந்து கேள்வி எழுப்பியிருந்தாங்க. ஸோ இதுலேயும் வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரியான தண்டனை அவங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. உதாரணத்துக்கு சாதாரணமா ஒரு பணியிடை நீக்கம் செய்வாங்களா, இல்லாட்டி அவங்கள வேலையை விட்டு நிப்பாட்டுவாங்களா, லைசன்ஸ் கேன்சல் பண்ணுவாங்களா, இல்லாட்டி ஏதாவது வந்து நஷ்ட ஈடு வழங்கப்படுமா இப்படின்ற பலவிதமான கேள்விகள் மக்களுக்கு மத்தியில் இருக்குது. கட்டாயமா இது சம்பந்தமான விஷயங்கள் அந்த விசாரணை குழுவோ இல்லாட்டி வைத்தியசாலை தரப்புல வந்து தெளிவுபடுத்தினாங்க அப்படின்னு சொன்னா வந்து இது பத்தி மக்களுக்கு ஒரு ஒரு சரியான விஷயம் வெளியே வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஜஸ்ட் வந்து நாங்க நீதியை பெற்றுக் கொடுப்போம் அப்படின்னு மட்டும் வாயால சொல்லாம இதற்குரிய தண்டனையாக என்ன இருக்கும், என்ன மாதிரியான ஒரு முடிவு வரும். ஜஸ்ட் வந்து ஒருத்தங்களை வந்து நாங்க வந்து என்ன சொல்றது, இப்ப மன்னார் வைத்தியசாலையில் ஒரு பணியாற்ற ஒரு தாதி ஒருத்தங்க இந்த பிரச்சனையில அவங்களுக்கு தொடர்பு இருக்கு, அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணுன்றதுக்காக மன்னார்ல இருந்து யாழ்ப்பாணத்துக்கோ மன்னார்ல இருந்து வவுனியாவுக்கோ இடமாற்றம் செய்யறது தண்டனையா அமையாது. தண்டனை அப்படின்னு சொல்றது வந்து ஒரு உயிர் போயிருக்குது. அப்ப அதுக்கு என்ன நடக்கணும்னு சொன்னா கட்டாயமா வந்து பணி இடை நீக்கம் செய்யணும். நேற்றைய தினம் பாராளுமன்றத்துல வந்து மன்னாரினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலா சொல்லியிருக்கார், அந்த ஐந்து பேர், கிட்டத்தட்ட ஐந்து பேர்னு சொன்னவங்க தாதியர், வைத்தியர், அதே மாதிரி அவங்களோட இருந்தவர்கள்னு சொல்லி அவங்க எல்லாரையும் வந்து உடனடியாக பணியிடை நீக்கணும் செய்யணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ இந்த விஷயங்கள் உண்மையாவே நடந்து அது வெளியே வந்து யார் அந்த அஞ்சு பேர் அவங்களுக்கு தண்டனைகள் என்ன வழங்கப்பட்டிருக்கு அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் மத்தியிலுமே இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள் இதே மாதிரி நடந்தா மட்டும்தான் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். ரைட், உண்மையான விசாரணை நடத்தப்பட்டிருக்குது, உண்மையாகவே இந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வரும். தயவு செய்து வைத்தியசாலை தரப்புல இருந்து இந்த விஷயத்தை பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா இதுக்கு ஒரு பதில் கட்டாயமா உங்கள் பக்கத்துல இருந்து ஊடக சந்திப்போ இல்லாட்டி ஏதாவது ஒன்று வச்சிருந்தாலும் நீங்க கொடுக்கணும் அப்படின்றத வந்து நான் கேட்டுக்கொள்றேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் டாக்டர் அர்ச்சுனா. டாக்டர் அர்ச்சுனா எங்க மன்னார்ல இருக்கிறாரா, வெளியில போயிட்டாரா, எங்க இருக்கிறார் அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். எனக்கும் வந்து இன்னும் எக்ஸாக்டா தெரியாது. ஏன்னா நானும் அவரை வந்து ரெண்டு மூணு தடவை தொடர்பு கொண்ட முயற்சி பண்ணியிருந்தேன். பட் இருந்தாலும் அவருடைய என்னை வந்து அடைய முடியாது இருந்தது. அதனால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நான் அவரை டிஸ்டர்ப் பண்ணல. அதுக்கு பிறகு கட்டாயமா அவர் வந்து லைவுக்கு வருவார் அப்படின்னு நானும் வெயிட் பண்ணி கொடுக்குறேன். நேற்றுல இருந்து எப்ப லைவ் வருவீங்க, எப்ப லைவ் வருவீங்கன்னு நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஃபேஸ்புக் பக்கத்துல வந்து கவுண்ட் பண்ணி கொண்டிருக்கீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தார் நேற்று தினம் இரவு. அன்புள்ள அம்மா, அப்பா, அக்கா, அண்ணா, தம்பி தங்கை அனைவருக்கும் இரவு வணக்கம். நான் மிகவும் நன்றாக உள்ளேன், நீங்கள் சுகமாய் இருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். நாங்கள் மீண்டும் சந்திப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ இதுதான் வந்து அவர் நேற்றிரவு வந்து வலைதளத்தில் போட்ட பதிவாக இருக்குது. I am doing good and very safe, thank you all for your love அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. இந்த பதிவையும் தாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டு மூணு விஷயங்களை வந்து அவர் வலைதளத்தில் பதிவு செஞ்சிருந்தாரு. பட் இருந்தாலும் இன்னும் லைவ் வரல அப்படின்ற ஏக்கம் வந்து நிறைய டாக்டர் அர்ச்சுனாவுடைய ஆதரவாளர்கள், அவருடைய என்ன சொல்றது ரசிகர்கள் மத்தியில வந்து இனிமேல் பேசப்பட்டு கொண்டிருக்குது. நான் நினைக்கிறேன் சில நேரத்துல வந்து சட்டத்திறனிகளால் அவருக்கு ஏதாவது சொல்லப்பட்டிருக்கலாம், இல்லாட்டி டாக்டர் அர்ச்சுனா இன்னும் கொஞ்சம் ஏதாவது இன்னும் தான் ஃபீல் பெட்டர் ஆயிட்டு அதுக்கு பிறகு வந்து லைவ் வரலாம் அப்படின்னு யோசிப்பார் அப்படின்னு தான் நான் நினைச்சு கொண்டிருக்கேன். கட்டாயமா அவர் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பர்சன், யாருக்கும் பயப்படாத ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான ஒரு மனுஷன் நினைக்கிறேன். அதனால கட்டாயமா அவரோட லைவ் உங்களுக்கு வரும், தயவு செய்து வெயிட் பண்ணுங்க, ஒரு ஒன்றுமே யோசிக்க தேவையில்லை. அடுத்த விஷயம், மூன்றாவது விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னா என்னுடைய கைது. ரைட், நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நான் போலீஸுக்கு போகணும், எனக்கு வந்து வழக்கு விசாரணைகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் தான் எனக்கு கடைசியாக கிடைச்சது. அதை நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நான் எனக்கும் நிறைய பேர் கேட்குறீங்க, என்ன அரவிந்தண்ணா நீங்க சேஃபா இருக்கிறீங்களா, நீங்க ஓகேயா, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து வெளிநாடுகள், இலங்கை அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல இருந்து கேட்டுக்கொண்டிருக்கீங்க. எல்லாருக்குமே நன்றி. நான் இப்போ வரைக்கும் நான் வந்து சேஃபா இருக்கணும், எந்த விதமான பிரச்சனையும் எனக்கு இல்லை. இன்னும் என்னுடைய சட்டத்திறன், அதாவது டாக்டர் அர்ச்சுனா சார்பாக வாதாடிய சட்டத்திறனிலிருந்து வந்து என்னுடைய வழக்கு வந்தாலும் என்ன பத்தின விஷயங்களையும் அவங்க தான் பேசிக்கொண்டிருக்காங்க, மன்னார்ல இருக்கக்கூடிய சட்டத்திறனிகள். ஸோ அவங்க எனக்கு சொல்லல இதுல எதுவும் பிரச்சனை இருக்குதா, இன்னும் செய்யணுமா, நான் நான் வந்து போலீஸுக்கு போகணுமா, இல்லாட்டி எனக்கு வந்து வழக்கு இருக்குதா என்னன்ற விஷயங்கள் இன்னும் அவங்க அப்டேட் பண்ணல. அவர்கள் சொல்லும் வரைக்கும் நான் வந்து எந்த விதமான பயம் இல்லாமல் என்னுடைய வேலைகளை சரியாக செஞ்சு கொண்டு போகலாம் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ அவர்கள் வந்து என்ன வந்து போலீஸுக்கு போய் ஒரு வாக்குமூலம் அளிங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா கட்டாயமா நான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா போலீஸுக்கு போய் என்னுடைய வாக்குமூலத்தை கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் மறைஞ்சோ ஒளிஞ்சோ தெரியல, நானும் வந்து என்னுடைய வேலைகளை சரியாக செஞ்சு கொண்டு ஊடகம் மூலமாகவும் என்னுடைய ஊர்லையும் கிராமத்திலையும் நான் வெளிப்படையாக தான் இருந்து கொண்டிருக்கேன். அதனால அதை பத்தி யாரும் பயப்படாதீங்க. எனக்காக வந்து சில ஆறுதல் வார்த்தைகள் கூறின நிறைய பேர் இருக்கிறீங்க. எனக்கு மெசேஜ் பண்ணவங்க, கால் பண்ணவங்கன்னு சொல்லி எல்லாருக்குமே நன்றிகள். சில பேருடைய என்னுடைய என்ன சொல்றது கோல்களை வந்து என்னால் ஆன்சர் பண்ணிடலாம் போயிட்டு நிறைய பேர் டாக்டர் அர்ச்சுனாவை பத்தி அப்டேட் கேட்குறீங்க. சத்தியமா எனக்கு தெரிஞ்ச அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நான் உடனுக்குடன் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஸோ இதுதான் இப்போதைக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள். ஸோ டாக்டர் அர்ஜுனா அவர்கள் மன்னார்ல இருந்து வெளியேறிட்டார் அப்படின்றது எனக்கு தெரிஞ்ச தகவலுமே. ஸோ அவர் வந்து கட்டாயமா லைவ்ல வந்து அவர் எங்க இருக்கிறார், என்ன செய்யறார், அடுத்ததா என்ன செய்ய போறார் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொல்லும் வரைக்கும் உங்கள்ட்ட நான் விடைபெற்றுக் கொள்றேன். கட்டாயமா சிந்துஜா அப்படின்ற தங்கச்சியோட வழக்குல ஒரு நல்ல இடத்துக்கு போய் ஒரு சரியான தண்டனையும் அதே மாதிரி அவங்களுக்கான ஒரு நஷ்ட ஈடும் கிடைக்கும் வரைக்கும் அரவிந்த் கட்டாயமா டாக்டர் அர்ச்சுனா அவருடைய சேர்ந்து கட்டாயமா இதுக்காக நான் போராடுவேன். அதே மாதிரி எங்களுடைய சட்டத்திறனிகள் அவங்க என்னென்ன விஷயங்களுக்கு போறாங்களோ அந்த விஷயம் எல்லாத்துக்கும் அவர்களோட சேர்ந்து நானும் நிற்பேன். அந்த தங்கச்சிக்குரிய ஒரு சரியான ஒரு நீதி கிடைக்கணும். ஏன்னா இந்த ஒரு நீதி கிடைச்சிது அப்படின்னு சொன்னா இதுக்கு பிறகு நிறைய இடங்கள்ல மக்களுடைய என்ன சொல்றது ஒரு பிழையான விஷயம் நடக்கும்போது அதை எதிர்த்து மக்கள் கட்டாயமா மேல வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து ஜஸ்ட் வந்து சிந்துஜாவுக்குரிய ஒரு நீதி மட்டும் இல்லை, எங்களுடைய சமூகத்துக்கு எங்களுடைய மக்களுக்கான ஒரு நீதினு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்றேன். இன்னொரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.